Hello guys, welcome to ottukka. இன்றைக்கி நம்ம வாசிப்பை நேசிப்போம் பகுதியில் நாம் பார்க்க போகிற புக்கு வந்து பார்த்திங்கன்னா And Then There Were None. உங்களுக்கு வந்து மிஸ்ட்ரி புக்ஸ் ரொம்ப பிடிக்குமா? அதாவது who done it இந்த ஜேர்னலில் பார்க்குற படிக்கிற புக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த புக்கு கண்டிப்பாக நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு புக். Who done it அப்படின்னா ஒரு கொலை நடக்கும், அந்த கொலையை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. லைக் ஒரு ரெண்டு மூணு சஸ்பெக்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கள தேடி போய் யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் வந்து who done it. இந்த மாதிரி க்ரைம் த்ரில்லர்ஸ் வந்து எழுதுறது எனக்கு தெரிஞ்சு நான் படித்த இங்கிலீஷ் ஒரே ஆத்தர் வந்து சர் ஆர்த்தர் கேனன் டாயல். அவர் எழுதின புக் தான் ஷெர்லாக் ஹோம்ஸ். அதுக்கப்புறம் இங்கிலீஷில் அவரை தாண்டி எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ரைட்டர் அப்படின்னா நான் வியந்து பார்த்த ஒரு ரைட்டர் வந்து அகதா கிறிஸ்டி அப்படின்னு சொல்லி ஒரு ரைட்டர். அவங்க எழுதின புக்கு வந்து நிறையா மூவிஸாக மாதிரி இருக்குது. Like Murder on the Orient Express, Death in Nile அப்படின்னு சொல்லிட்டு படங்கள் வந்து வந்திருக்கு. அது ஒரு புக்கு புக்கை வந்து தழுவி எடுக்கப்பட்ட படங்கள் தான். அந்த படங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொலை நடந்திருக்கும், அந்த கொலை யார் கண்டுபிடிக்கிறா, அதே தான் who done it அப்படிங்கிற முறையில் எழுதப்பட்டக்கூடிய புத்தகங்கள் அதை தொடர்ந்து படங்களாக வந்திருக்கு. ஸோ அது மூலமாக எனக்கு அகதா கிறிஸ்டி வந்து தெரியும். நான் அந்த பேர் எனக்கு ரொம்ப பரிச்சயமானதுக்கப்புறம் நான் ஒரு புக்கு வாங்கலாம் அப்படின்னு போகும்போது இந்த புக்கு அவர் பேருக்காகவே நான் வாங்கினேன். ஏன்னா எனக்கு வந்து இது எதை பற்றின புக்கு அப்படிங்கிற ஆச்சரியம், இதில் வந்து எப்படி ஒரு கொலை தான் நடந்திருக்கும், அதை யார் கண்டுபிடிக்க போகிறா அப்படிங்கிற ஒரு த்ரில் இருக்கு இல்லையா, அதுக்காகவே நான் அந்த புக்கை வாங்கினேன். இந்த புக்கோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா And Then There Were None. கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஞாபகம் வச்சுங்க. ஆனால் உங்களுக்கு படித்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த டைட்டில் மறக்கவே மறக்காது. அதாவது என்னென்னா ஒரு ஒரு கிரா அதாவது ஒரு பெரிய தீவு தீவுக்கு வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு வந்து இன்வைட் வந்திருக்கும். ஒரு பத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பர்சன்ஸ் வந்துக்கு இந்த தீவில் ஒரு பார்ட்டி நடக்குது, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு சமையல்காரங்க, ப்ளஸ் அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்க, மொத்தம் ஒரு பன்னெண்டு பேருக்கு வந்து ஒரு தீவுக்கு வந்து வர சொல்லுவாங்க. அந்த தீவில் ஒரு வாரம் அவங்க தங்கணும், அது ஒரு பார்ட்டி அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணியிருப்பாங்க. இந்த பத்து பேர்த்துக்கும் பத்து பேர்த்துக்கு சுத்தமாகவே தெரியாது. பட் எல்லோரும் சேர்ந்து அந்த தீவுக்கு போவாங்க. போய் எல்லோரும் டைனிங் டேபிளில் உட்காந்துருப்பாங்க. டைனிங் டேபிள் உட்காந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய ஒரு கிராமாஃபோன் மாதிரி ஒரு சவுண்டு வரும், ஒரு பெரிய வாய்ஸ் வரும். அந்த வாய்ஸில் கேட்டால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. அதாவது அந்த ஹெல்ப்பராக வந்திருக்க ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு வயசான பாட்டியை கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு டீச்சராக வந்தவங்க வந்து ஒரு ஸ்டூ அவங்க ஸ்டூடெண்ட்டே கொண்டிருப்பாங்க. ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை கொண்டிருப்பார். ஒரு சிஐடி ஆஃபீஸர் வந்து ஒரு கிரிமினலை கொண்டிருப்பார். அதே மாதிரி வந்து ஒரு பெரிய பணக்காரன் வந்து ஒரு பொண்ணை கொண்டிருப்பான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க மேலேயும் இங்கே அங்கே இருக்க பன்னெண்டு பேர் மேலேயும் பன்னெண்டு விதமான குற்றங்கள் வந்து அந்த மைக் சொல்லும். எல்லாரும் பார்த்த உடனே ஒவ்வொருத்தவங்க ரியாக்ஷன், ஐயோ இதெல்லாம் நான் பண்ணதில்லை, யார் எங்களை பற்றி இப்படி அபாண்டமாக பழி போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐலாண்டு பேர் பார்த்தீங்கன்னா சோல்ஜர் ஐலாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு போயம் இருக்கும். அது எப்படின்னா பத்து பேர் இருந்தாங்க, அப்புறம் ஒருத்தவங்க செத்துட்டாங்க, and then there were nine அப்படின்னு வரும். அப்புறம் இன்னொருத்தவங்க செத்ததுக்கப்புறம் and then there were eight அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இப்படியே போய் கடைசியில் and then there were none, எல்லாருமே செத்துட்டாங்க. அதாவது எப்படின்னா இருக்கிறதே பன்னெண்டு பேர் தான். பன்னெண்டு பேர்த்தில் அவங்கள தாண்டி யாருமே இல்லை அந்த தீவுக்குள்ளே. அது வந்து என்ன சொல்ற, யாருமே கிடையாது. அவங்க எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்த்தாலும் பன்னெண்டு பேர்த்த யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பன்னெண்டு பேர்த்துக்குள்ளே தான் ஒரு கொலகாரன் இருக்கான், அந்த கொலகாரன் தான் எல்லாத்தையும் கொன்னுக்கிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா எல்லாருமே செத்துருவாங்க. ஸோ அந்த யார் யார் கொலை பண்ணா, எல்லாரும் எப்படி செத்தாங்க, கொலைகாரன் யார், பன்னெண்டு பேர் தான் இருந்தாங்கன்னா ஏன் கொலைகாரன் தன்னையும் கொன்னுக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை யார் கொலைகாரன் அப்படிங்கிற அந்த ட்விஸ்ட்டு கடைசியாக ரிவீல் ஆகும்போதும் ஒரு கட்டத்தில் இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது இதை பாசிபிளே இல்லை, இதெல்லாம் வந்து நியாயப்படுத்தவே முடியாதுங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் நடக்கும். கடைசியில் நீங்கள் அந்த எண்டுக்கு போய் கடைசி பக்கங்களை புரட்டும் போது தான் ச்சே என்ன எண்டிங்கு என்ன ஃபினிஷிங்கு அப்படிங்கிறப்போ இந்த டைட்டில் வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி who done it அப்படிங்கிற அந்த ஜானர் பிடிக்கும், இந்த மாதிரி மிஸ்ட்ரி த்ரில்லராக ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் கட்டாயம் இந்த புக்கத்தை வா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குத்தம் குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புக்கு படிக்கணும், இதை பற்றி படித்து சொல்லுங்கள் அப்படின்னா அந்த புத்தகத்தோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். Okay boys, okay guys, bye bye.